அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் ஜனவரி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வசந்த பஞ்சமி. ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் இருந்தால் போதும், உங்கள் தீராத துன்பம் கூட தூள் தூளாக போகும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு அன்றைய தினம் வராகி அன்னையை நினைத்து நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான சக்தி மிக்க ஒரு தாந்திரிக முறை. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்க கட்டாயமாக நீங்க குளிச்சிருக்கணும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. நார்மலா குளிச்சிருந்தாலே போதும். அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த தாந்திரிகம் செய்யக்கூடாதுங்க. சோ இன்றைய நாள் முழுவதுமே அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். உங்களுடைய தீர்க்கவே முடியாத எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய ஏதாவது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அது நிறைவேறணும்ன்றதுக்காக இந்த தாந்திரிகத்தை நீங்க பயன்படுத்தலாம். வராகி அன்னைனாலே அவங்க இரவு நேர தேவதை. சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடை இன்றைய தினம் ஜனவரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 7 மணி முதல் நள்ளிரவு 12 மணிக்குள்ளாக எப்ப வேணாலும் செய்யலாம். இந்த தாந்திரிகம் செய்வதற்கு வராகி அம்மனுடைய போட்டோ அல்லது விக்கிரகம் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. அதே போல நீங்க வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு நீங்க இருக்கும் இடத்திலிருந்தே ஃபாலோ பண்ணிக்கலாம். பொதுவாகவே பஞ்சமி திதி வராகி அன்னைக்கு உரியது. அதிலும் இந்த வசந்த பஞ்சமியில் வராகி அன்னையை இவ்வாறு நாம் வழிபாடு செய்யும் போது பல கோடி மடங்கு அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம். எண் 5 வராகி அம்மனுக்கு பிடித்தமானது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து ஐந்தாவதாக வரக்கூடிய பஞ்சமி திதிக்கு உரியவள் அன்னை வாராகி. சோ ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க எண் 5ஐ குறிக்கக்கூடிய எந்த காயின் வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். எந்த திசையை நோக்கி வேணாலும் நீங்க உட்கார்ந்துக்கலாம். எந்த டைரக்ஷனை வேணாலும் ஃபேஸ் பண்ணி உட்கார்ந்துக்கலாம். தரையில, சேர்லன்னு எப்படி வேணாலும் உட்காரலாம். தரையில உட்கார்றவங்க விரிப்பெல்லாம் போடணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய வலது உள்ளங்கையில, ரைட் ஹேண்ட் உள்ளங்கையில 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு விரல்களால மூடி கையை மடி மீது வச்சுக்கோங்க. அன்னை வராகி தேவியை மனதார நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுடைய அந்த முக்கியமான பிரச்சனைகள் உடனடியாக தீரணும், அதற்கு ஒரு நல்ல வழியை வராகி அம்மன் அனுகிரகம் செய்யணும்னு மனமுருகி பிரார்த்தனையை செய்யுங்க. அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான கோரிக்கை இருக்கு, அது உடனே நிறைவேறணும்னா அதையும் நீங்க நல்லா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. டைமிங்ஸ் மட்டும் தாங்க ரொம்பவுமே முக்கியம். இரவு நேரம் செல்ல செல்லதான் வராகி அன்னையினுடைய பராக்கிரமம் அதீதமாக வெளிப்படும். அந்த நேரத்தில் அன்னையை வணங்குவது உச்சக்கட்ட பலனை கொடுக்கும். நீங்க இரவு உணவு டின்னர் சாப்பிட்டுட்டு கூட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இரவு 10 மணி, 11 அல்லது 12 மணி அளவுல இந்த பிரார்த்தனையை செய்வது இன்னமும் உச்சக்கட்ட பலனை கொடுக்கும். சரிங்க, இப்போ உங்க பிரார்த்தனையை முடிச்சிட்டு நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை 20 நிமிடங்கள் 20 மினிட்ஸ்க்கு நம்ம ஜபம் செய்யணும். ஓம் ஐம் க்ளௌம் ஐம் ஸ்ரீ வாராகி தேவியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் ஸ்ரீ வாராகி தேவியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் ஸ்ரீ வாராகி தேவியை நமக. அவ்வளவுதாங்க இந்த சக்தி மிக்க மந்திரம். இத்தனை முறை சொல்லணும்ன்ற எண்ணிக்கை முக்கியம் கிடையாதுங்க. 20 நிமிடங்களுக்கு நம்ம உச்சரித்தாலே போதும். வாய் விட்டும் சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் சொல்லிக்கலாம். 20 மினிட்ஸ்க்கு 20 நிமிடங்களுக்கு இந்த மந்திர ஜபத்தை முடிச்சிட்டு திரும்பவும் வராகி அன்னையிடம் நல்லா நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. பிறகு உங்க கையில இருக்கக்கூடிய அந்த 5 ரூபாய் நாணயத்தை ஒரு சின்ன பேப்பர்ல மடிச்சோ அல்லது ஜிப்லா கவர்ல போட்டோ நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க. அதை செலவு செய்யக்கூடாதுங்க. உங்களுடைய அந்த பிரச்சனை தீர்ந்ததற்கு பிறகு அல்லது உங்களுடைய அந்த கோரிக்கை நிறைவேறியதற்கு பிறகு அந்த 5 ரூபாய் நாணயத்தை கோவில் வாசலில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு யாசகர்களுக்கு நீங்க போட்டுடுங்க. எந்த கோவில் வாசலாக இருந்தாலும் சரி, அம்மன் கோவிலாக இருப்பது மிகவுமே விசேஷம். இப்ப நம்ம பார்த்ததை போல சக்தி மிக்க இந்த தாந்திரிகத்தை இன்றைய தினம் நீங்க செஞ்சு பாருங்க. கண்கூடாக பலன்கள் உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக ஒரு முக்கியமான தகவல், நீண்ட நாட்களாக நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கூட கேட்டிருந்தீங்க. அதாவது அதிர்ஷ்ட மாயாஜால ஆமை, மேஜிக்கல் லக்கி டார்டாய்ஸை நம்ம அறிமுகப்படுத்தி இருக்கோம். ஆல்ரெடி நிறைய பேர் நம்ம கிட்ட வாங்கி நீங்க பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. நடுவுல கொஞ்சம் ஸ்டாக் இல்லாம இருந்ததுங்க. இப்ப திரும்பவும் நமக்கு ஸ்டாக் வந்திருக்கு. வாழ்க்கையின் பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது இந்த மேஜிக்கல் லக்கி டார்டாய்ஸ், அதிர்ஷ்ட மாயாஜால ஆமை. இந்த அதிர்ஷ்ட ஆமையை நீங்க வீட்டின் பூஜை அறை அல்லது ஹால் பகுதி வரவேற்பறையில வைக்கலாம். கிழக்கு திசை நோக்கி அல்லது வடக்கு திசையை நோக்கி ஈஸ்ட் ஆர் நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ண மாதிரி இந்த ஆமையை நம்ம வைக்கணும். முதல் விஷயம், வீட்டின் வாஸ்து தோஷங்களை நீக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டி போன்ற எந்த ஒரு கெட்ட சக்திகள் இருந்தாலும் அது உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறும். குடும்ப ஒற்றுமை மற்றும் நல்ல பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க கடை வச்சிருக்கீங்க, வியாபார ஸ்தலம் இருக்கு அல்லது பிசினஸ் பண்றீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இடத்திலும் இந்த ஆமையை வைக்கலாம். தொழில் விருத்தி, வியாபார விருத்தியை கொடுக்கும். இந்த ஆமையினுடைய முதுகில் ஒரு சின்ன கண்ணாடி இருக்கும். அதுல 3 எந்திரங்கள் நமக்கு தெரியும். ஸ்ரீ மகாலட்சுமி யந்திரம், ஸ்ரீ சக்கர யந்திரம் மற்றும் குபேர யந்திரம். தினமும் வெறும் 2 நிமிஷம் அந்த யந்திரங்களை உன்னிப்பாக நம்ம பார்த்துட்டு வந்தாலே போதும், நமக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக ஆரம்பிக்கும். நல்ல லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். இதற்காக பூஜைகள் மந்திரங்கள்னு எதுவுமே சொல்ல வேண்டாம். ஆனால் தினமும் 2 நிமிஷம் இந்த ஆமையின் முதுகில் தெரியும் அந்த எந்திரங்களை நம்ம உன்னிப்பாக பார்த்துட்டு வரணும். எந்த டைம் வேணாலும் நீங்க பார்க்கலாம். வாழ்க்கையில இதுவரைக்கும் ஒரு நாள் கூட எனக்கு அதிர்ஷ்டமே இருந்தது கிடையாது, எனக்கு லக்கே இல்லைன்னு சொல்றவங்க தினமும் 2 நிமிஷம் இந்த யந்திரங்களை நீங்க பார்த்துட்டு வாங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக நீங்க மாறுவீங்க. வாழ்க்கையின் எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதை தாண்டி நீங்கள் மனதார ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். இது போல இன்னும் நிறைய பலன்களை கொண்டது இந்த அதிர்ஷ்ட மாயாஜால ஆமை. இரண்டாவதாக நாம் பார்க்க போவது வீட்டிற்கு நிரந்தர லக்ஷ்மி கடாட்சம், குபேர கடாட்சத்தை தரக்கூடிய அரோமா லோட்டஸ் ஆயில், தாமரை திரவியம். தாமரை மலர்னாலே அது மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. என்னுடைய சொந்த அனுபவத்துல நான் சொல்றேங்க, நம்ம வீட்டுல நீண்ட நாட்களாக இந்த தாமரை திரவியத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். பரம ஏழையாக இருந்தாலும் கூட பணக்காரராக்கக்கூடிய ஆற்றல் இந்த தாமரை திரவியத்திற்கு உண்டு. நல்ல பணவசியத்தை கொடுக்கும். நம்ம கிட்ட இந்த தாமரை திரவியத்தை வாங்கின எல்லாருமே ரிப்பீட்டடா ரெகுலரா வாங்கிட்டு இருக்காங்க. இதை பயன்படுத்த பயன்படுத்ததாங்க அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். கிடைப்பதற்கு அரிய ரொம்பவுமே சூட்சமமான தாந்திரிக பொருள் இந்த தாமரை திரவியம். இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தோம்னா, வீட்டுல நீங்க வழக்கமாக ஏற்றக்கூடிய எந்த விளக்காக இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மன் விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, பாவை விளக்கு, அகல் விளக்குன்னு எந்த விளக்காக இருந்தாலும் சரி, அதுல 3 முதல் 5 சொட்டுகள் இந்த தாமரை திரவியத்தை சேர்த்து நீங்க தீபம் ஏற்றுங்க. எண்ணெய் அல்லது நெய் எதை நீங்க பயன்படுத்தினாலும் சரி, அதுல 3 முதல் 5 சொட்டுகள் இந்த தாமரை திரவியத்தை சேர்த்து நம்ம விளக்கேத்தணும். டெய்லி நம்ம யூஸ் பண்ணணும்னு கூட கிடையாதுங்க. குறைந்தபட்சம் வாரத்திற்கு 2 நாட்கள் இந்த தாமரை திரவியத்தை சேர்த்து நம்ம விளக்கேத்தினாலே போதும், அத்தனை விதமான பலன்களையும் பெற முடியும். கடன் தொல்லையை நீக்கக்கூடியது, அபாரமான பணவசியத்தை தரக்கூடியது, வீட்டிற்கு நிரந்தர லக்ஷ்மி கடாட்சம், குபேர கடாட்சத்தை கொடுக்கும். தடைப்பட்டு கொண்டிருந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பாராத வழிகளில் கூட பணவரவை ஏற்படுத்தும். பணம் தொடர்பான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி நிலவும். மொத்தத்தில் மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதத்தை பூரணமாக நம்மால் பெற முடியும். இப்ப நம்ம பார்த்த தாமரை திரவியம் மற்றும் அதிர்ஷ்ட மாயாஜால ஆமை இவை வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும். நம்ம டீம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை கிளியரா கொடுத்துருவாங்க. இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் கிடையாதுங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தனியாக கொரியர் சார்ஜஸ் உண்டு. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இது வாட்ஸ்அப் நம்பரா இருக்கிறதுனால போன் கால் அட்டன் பண்ண முடியாதுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் பற்றிய டவுட்ஸ் இருக்கிறவங்க உங்க வாட்ஸ்அப்ல இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் karthick. நன்றி.